Thayagam awards two thousand and twenty five அல்லது தாயகம் அவார்ட்ஸ் என்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து இந்த ஆண்டு தாயகம் விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெற இருக்கிறது. அந்த வகையில் இந்த இணைப்பில் கலந்து கொள்ளுமாறு எங்கள் பணிப்பாளர் விஜய ராஜகோபால் அவர்களையும் மேடை கலைக்கிறோம். சமூக நலம், தமிழ் கல்வி, பண்பாட்டு விழிப்புணர்வு, குடும்ப நலம் போன்ற விடயங்களில் தாயகத்திலோ அல்லது ஆஸ்திரேலியாவிலோ சிறந்த சேவைகளை செய்கிற தமிழ் ஆஸ்திரேலியர்களை அடையாளம் கண்டு அவர்களது மெச்சத்தக்க பணிகளை பேணி பாராட்டி நாங்கள் வாழ்த்து தெரிவித்து மக்களின் கருத்துக்களோடு விருது வழங்கும் நிகழ்ச்சியாக இதை அமைத்திருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் மூன்று விருதுகள் வழங்கப்பட இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், நாங்கள் பொதுவான விருதுகளை பற்றி சொல்லுகிறோம். இப்போது நாங்கள் மதிப்புக்குரிய மருத்துவ கலாநிதி டாக்டர் வைரமுத்து மனமோகன் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக எங்கள் மக்களின் இதயங்களை நலமாக இருக்கிறதா என்று பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நல்ல இதயம் அவர். அந்த வகையில் அவருக்கு நாங்கள் நன்றியை சொல்லுகிறோம். தனது பணி சார்ந்த விடயங்கள் ஒருபுறம் இருக்கையில் தமிழர்களுக்கு அவரது சேவை சிறப்பாக இருக்கிறது. மருத்துவம் சார்ந்த சேவை ஒருபுறம் இருக்கையில் தாயகத்தில் பல பணிகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் டேமிடைட் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு நிதியத்தை ஆரம்பித்து பின்னர் இப்போது ஆஸ்திரேலியன் மெடிக்கல் எய்ட் ஃபவுண்டேஷன் என்ற பெயரில் பலவிதமான பணிகளை அங்கே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அடிப்படை மருத்துவ வசதி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும், மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது முக்கியம். மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ உதவி வாகனங்கள் மற்றும் மாணவர்களுக்கான புலமை பரிசுகள் என்று பல திட்டங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் அவரது பணி முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கூடவே திருவாசக அரண்மனை மற்றும் சைவம் மரபு வழி சார்ந்த பல பணிகளை செய்து வரும் ஒருவரை இந்த மேடையில் மதிப்பளிப்பதில் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை பெருமை கொள்கிறது. டாக்டர் மனமோகன், மிக்க நன்றி.